ஆறாவது வரம் தீர்க்க தரிசன வரம். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது வேறு ஒருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும் வேறு ஒருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும். முதல்ல இந்த தீர்க்க தரிசன வரம் ஒரு மனுஷனுக்குள்ளார வந்துருச்சுன்னா வருங்காலத்தை பற்றி பேசும், நடக்க போகிற காரியத்தை குறித்து பேசும். இந்த நடக்க போகிற காரியத்தை குறித்து பேசும் பொழுது அந்த மனுஷனுக்குள்ளாக விசுவாச வரம் பேசுகிற அந்த மனுஷனுக்குள்ளார வந்துடணும். அப்போ தீர்க்க தரிசனம் சரியா என்ன பண்ணும்? செயல்படும். அப்போ தீர்க்க தரிசனம் வரம் ஒரு மனிதனுடைய கடந்த கால வாழ்க்கையையும் சொல்லும், அவனுடைய அந்தரங்கங்களையும் சொல்லிவிடும். சில மனுஷன் வந்து என்கிட்ட நின்னாங்கன்னா சிலருக்கு ஜெபிக்கும் பொழுது அவங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாவங்களை அப்படியே பரிசுத்த ஆவியானவர் காண்பிப்பார். சிலர்கிட்ட சொல்லுவார், சிலர் தலையில கையை வைக்காத, அந்த இருதயத்தில் என்னென்ன விதமான மாம்ச ரீதியான பாவங்கள் இருக்குன்னு சொல்லும் பொழுது இப்போ இந்த தீர்க்க தரிசன வரம் செயல்படும் போது எடுத்தோன்னே, பிரதர் நீங்கள் இப்படியெல்லாம் பாவம் செய்கிறீங்களா, நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கீங்களா சொன்னால் என்ன ஆகும்? அந்த ஆள் என்கிட்ட பேசுவாரா? வருவாரா? வரமாட்டார். தேவனை விட்டு என்ன பண்ணிடுவார்? இந்த ஆள்கிட்டெல்லாம் வரக்கூடாது. இது நடந்தது. பூனேல இருக்கும் பொழுது ஒரு சபைக்கு வந்து கூப்பிட்டுட்டாங்க பாருங்க. போய் நின்னோடனே அப்போ ஃப்ரெஷர், அப்போ போனோடனே போய் கையை வச்சோடனே எல்லாம் கீழே உழுவுது. வாலிப பசங்கக்குள்ளார அவன் என்ன பாவம் செஞ்சான், எந்த ரூமுக்கு போனான், என்ன பண்ணான், எல்லாம் பொட்டார் படார்னு புட்டு வச்சேன். எனக்கு பக்கத்தில் வாலிப பசங்க கொஞ்சம் ஜெபிக்கணும்னு நின்னவங்க கொஞ்ச நேரத்தில் ஒருவனை கூட காணும், எல்லா சபையை விட்டு காலி பண்ணி ஓடியே போயிட்டாங்க. கொஞ்சம் பேருக்கு தான் நான் ஜெபம் பண்ணேன், வயசானவங்களுக்கு இது நடந்தது. அப்போது இங்கே என்ன வரம் எனக்கு சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞானத்தை போதிக்கும் வசனமும் அறிவை உணர்த்தும் வசனம். இந்த வசனம் தீர்க்க தரிசன வரத்தோட செயல்படும் போது அது என்ன சொல்லணும்? டேய் கொஞ்சம் அடக்கி வாசி, இவங்களுக்கு இதை மாத்திரம் சொல்லு, இவங்களுக்கு இதை சொல்லாத, இவங்களுக்கு இதை சொல்றத மறைச்சி வச்சிரு அப்படின்னு சொல்லிடும். இப்போ வரங்கள் செயல்படும் போது ஆவியோட இருக்கோமா? சில பார்ட்டிங்க வரும், கர்த்தர் எதுவும் பேசுகிறாரா பிரதர் அப்படின்னா நம்மளை உசுப்பேத்தி விட்டுரும். நம்ம என்ன பண்ணுவோம், கர்த்தர் பேசுகிறாருன்னு நினச்சி நம்ம எதுவும் உளறிட்டோன்னா அங்கே வேற மாதிரி ஆயிரும். இதெல்லாம் ரொம்ப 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 பார்த்து செயல்படுத்தணும். அப்போது இந்த தீர்க்க தரிசன வரத்தை குறித்து வந்து பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய கடந்த கால வாழ்க்கையும் அவனுடைய அந்தரங்கங்களையும் வெளிக்கு கொண்டு வரும்போது அந்த மனிதன் என்ன பண்ணுவான்? கர்த்தரை விசுவாசிக்க வச்சிருவான். அப்புறம் தீர்க்க தரிசன வரத்தோட எந்த வரம் இணைந்து செயல்படும் அப்படின்னா, முதலாவது தீர்க்க தரிசன வரத்துடன் ஞானத்தை போதிக்கும் வசனம் கிரியை செய்யும். அப்போது சிலரை பற்றி ஆண்டவர் படார்னு வெளிப்படும் பொழுது அவங்கள்ட்ட ஆண்டவர் சொல்லுவார், உடனே 4 பேருக்கு முன்னாடி சொல்லிடாத, அவங்கள்ட்ட தனியாக பேசணும்னு சொல்லு, தனியாக கூப்பிட்டு சொல்லு. இல்லை அவங்க லேடிஸாக இருந்தாங்கன்னா உன் மனைவி வழியாக உன் மனைவியை வச்சுக்கிட்டு பேசு. இந்தந்த காரியத்தை சொல்லும் பொழுது அவங்க வந்து தன்னை ஒப்பு கொடுப்பாங்க. இது தீர்க்க தரிசனம் வரம் செய்யும். புரிஞ்சுதா உங்களுக்கு? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தீர்க்க தரிசன வரத்தோடு இன்னொரு வரமும் இணைஞ்சு செயல்படும். அதுதான் குணமாக்கும் வரம். அடுத்தது விசுவாச வரம். இந்த விசுவாச வரம், குணமாக்கும் வரம், இந்த தீர்க்க தரிசன வரம், இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து செயல்படும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 2016ஆம் வருஷம் டிசம்பர் மாதத்தில் ஒரு வீட்டுக்கு 25ஆம் தேதி ஜெபிக்க போகிறேன். அந்த ஜெப கூட்டத்துக்கு ஒரு குடும்பம் வந்து வெயிட் பண்ணுறாங்க. ரொம்ப சோகமாக இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து கேட்குறேன், ஏன் சோகமாக இருக்கீங்க? அவங்க சொல்கிறாங்க, இந்த கழுத்தில் வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து கேன்சர் சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த கிறிஸ்மஸ் வந்து எங்களுக்கு சோகமான கிறிஸ்மஸுங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அழுதோன்னே சரி உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். ஜெபம் பண்ணும் பொழுது தீர்க்க தரிசனம் ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லி, இந்த நாளுக்குள்ளார உனக்கு இது சுகமாகி இத்தனை நாள் வந்து நீ போய் செக் பண்ணு, உனக்கு இந்த கேன்சர் நோய் இருக்கவே இருக்காது. இப்போது தீர்க்க தரிசனம் வரோம், விசுவாசம் வரோம், குணமாக்கும் வரோம். இதெல்லாமே ஃப்ரெண்ட்ஸுங்க. ஒரு ஒரு வரமும் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க போய் செக் பண்ணிட்டு என்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு கேன்சரே இல்லை. அப்போ 2 சர்டிஃபிகேட் வந்துடுச்சு, கேன்சர் இருக்குது, கேன்சர் இல்லைன்னு சொல்லி. இன்னும் ஒரு நல்ல சாட்சியை நான் சொல்கிறேன். ஒரு டைம் ஒரு அம்மா வந்து என்னாச்சுன்னா, தஞ்சாவூர்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. அவங்க வந்து அழுதாங்க, எனக்கு என் புருஷன் கோமால போயிட்டாரு, எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்போ நான் தஞ்சாவூர் போயிட்டுருக்கேன். அப்போ அவங்களுக்கு ஜெபிக்கும் பொழுது ஆவியான சொன்னார், ப்ராஃபஸி. அவங்களுடைய ஹேண்ட்பேக்கில் ஒரு பொட்டலம் ஒன்று கிடக்குது. அந்த பொட்டலத்தில் துண்ணூறு இருக்குது. இந்த துண்ணூறு இந்த அம்மாவுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆட்டோக்காரன் கொடுத்தான். இந்த ஆட்டோக்காரன் இந்த அம்மாவோட இல்லீகல் கனெக்ஷன் வைக்கிறதுக்காக இவரை கோமாக்கு கொண்டு போன பிசாசு இதில் உக்காந்துருக்கு, இதுதான் இதை சொல்லிடு. உடனே நான் சொன்னேன், உங்கள் ஹேண்ட்பேக்கில் துண்ணூறு இருக்கா? ஓப்பன் சொன்னோன்னா, ஆமாம் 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 பிரதர். யார் தந்தா? எனக்கு ஒரு ஆட்டோக்காரன் தந்தான். எல்லாமே வரிசை. இது என்ன வரும்? தீர்க்க தரிசனம் வரும். இப்போ இதை சொன்ன பிறகு அந்த அம்மா உள்ளாரேந்து எடுக்குது. நான் சொல்கிறேன், அதை எரிச்சு போடு.
நாளைக்கு நான் வந்துட்டுருக்கேன், உன் புருஷனுக்காக நான் ஜெபம் பண்ணுவேன். அந்த அம்மா எரிச்சு போட்டுச்சு. புருஷன் எந்திரிச்சாரா? எந்திரிக்கல, கோமாலே இருக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் ஆச்சு, நான் கிளம்புனேன். நேராக திருச்சிக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. போகிற வழியில் தஞ்சாவூர் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் நிறுத்தினாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னார், உள்ளார உன் செல்ஃபோனே போ, ஐசியூ வார்டு, செல்ஃபோனை எடுக்கக்கூடாதாங்க. உள்ளார போனேன், செல்ஃபோனை எடுங்கடான்னு சொல்லி ஒரு பையன்ட்டு சொல்லி செல்ஃபோனை ரெக்கார்ட் பண்ணேன். நான் இப்போ ஜெபம் பண்ண போகிறேன் உங்கள் அப்பாவுக்காக. கையை பிடிச்சி ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, இந்த மனிதனை நீர் எழுப்ப போகிறதுக்காக ஸ்தோத்திரம். முடிச்சிட்டேன். எழுந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எழும்பல. இப்போது எனக்குள்ளார இருக்கிற விசுவாசம் வரம் சொல்லுது, 2 மணி நேரத்தில் எழுந்துருவாருன்னு சொல்லிட்டு போ. 2 மணி நேரத்தில் அப்புறம் ஒரு ஃபோன் வருது, பிரதர் அவர் எழுந்தி உக்காந்துட்டாரு. நர்ஸுக்கு ஆச்சரியம், டாக்டருக்கு ஆச்சரியம். இது நடந்த உடனே அந்த குடும்பத்துக்குள்ளார ஒரு சந்தோஷம், ஒரு விசுவாசம் பெருகிடுச்சு.
ப்ரேயர் பண்ணிட்டு இன்னைக்கு ஈவினிங்குள்ள அவங்க பேசுவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பேசினாங்க.
இது அற்புதங்களை செய்யும் சக்தியும் இங்கே என்ன பண்ணிடுச்சு? கிரியை செஞ்சிடுச்சு. இதுதான் தீர்க்க தரிசன வரத்தோட இத்தனை வரங்கள் வந்து செயல்படும். வெறுமனையாய் ஒரு மனுஷன்ட்ட தீர்க்க தரிசன வரம் வந்துட்டாலே டெலிவரன்ஸ் கிஃப்ட் அங்கே சரியாக செயல்படும். இப்போ தீர்க்க தரிசன வரத்தில் கடைசியாக ஒரு சாட்சி சொல்லிடுறேன். ஆவியானவர் வரும்பொழுது டேட்டு முத கொண்டு இன்ஃபார்ம் பண்ணுவார். இப்போது கடந்த ஒரு 8 மாதங்களுக்கு முன்னாடி teshuah மீட்டிங்கில் ஒரு குறிப்பிட்ட வாலிபன் வந்திருந்தான். அவனுக்கு பல நாட்கள் வேலை இல்லை. இப்போ அவங்களுக்கு ஜோம் பண்ணுறேன். ஜோம் பண்ணோடனே போன வருஷம் அக்டோபர் மாதத்தில் ஒரு டேட்டை சொல்லி இந்த டேட்டில் உனக்கு ஜாப் கிடச்சிரும். இப்போ இது என்னது? தீர்க்க தரிசனம் வரும். இப்போ டேட்டை ஆவியானவர் சொன்னார்னா அந்த டேட்டில் பாண்டேஜஸ் பிரேக் ஆகணும். அந்த பையனுக்கு அந்த முந்தின நாள் வரையும் என்ன கிடைக்கல? வேலை கிடைக்கல. ஆனால் முந்தின நாள் சாயந்தரம் ஒரு கம்பெனிலேருந்து ஃபோன் வருது, நாளைக்கு எங்கள் கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வாங்க. எந்த டேட் அது? தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட டேட். அப்போது அந்த பையன் என்ன பண்ணா, அங்கே போகிறான். அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அவனுக்கு கொடுக்குறாங்க, வேலை கிடச்சிருச்சு. தம்பிக்காக ஜெபிக்கிறோம். ஒரு நல்ல வேலையை நீர் வேலையிலே நீர் அமர்த்த போகிற தயவுக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே ராஜா. ஆண்டவரே, அக்டோபர் மாதத்தில் என் தேவன் ஒரு பெரிய வாசலை நீர் திறக்க சித்தம் கொண்டிருக்கிறீர். அது 24ஆம் தேதி இறுதிக்குள்ளாக நீ நடத்த போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம்.
அக்டோபர் 24க்குள்ளே உனக்கு ஏசப்பா உனக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை கொடுப்பாருன்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக அக்டோபர் 23 நாங்கள் அப்ளை பண்ணவும் இல்லை, அவங்களே எனக்கு கால் பண்ணி இதுமாரி உங்களுக்கு இங்கே ஒரு வேலை இருக்குது, இங்கே வந்து நீங்கள் நான் உடனே ஜாயின் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அவங்களே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க.
இதுதான் தீர்க்க தரிசனம் வரும். ஆப்டா ஒரு காரியத்தை தெளிவுபடுத்தும்.